Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி தவெக இருக்கு இல்லையா, தவெக சம்பந்தமான பல வழக்குகள், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, அதை தொடர்பான வழக்குகள் அப்படின்றது மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த விசாரணை இருக்கு இல்லையா, கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை அப்படின்றத சிபிஐக்கு மாற்றணும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புஷியானந்த் இருக்கார் இல்லையா, புஷியானத்தை வந்துட்டு கைது பண்ணக்கூடாது, அவருக்கு ஜாமீன் தரணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் அப்படின்றது முன்வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு ரெண்டு மூணு கேசஸ் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல ரொம்ப காட்டமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உயர்நீதிமன்ற நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியா இருக்கக்கூடிய செந்தில்குமார் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய அமர்வுல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வழக்கு விசாரணைக்கு வந்துருந்துச்சு. அவர் பல அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படின்றத தவெகவுக்கு முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காட்டமான விமர்சனங்கள் அப்படின்றதையும் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய்க்கு தலைமை பண்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதா இருந்தாலும் சரி, விஜயனுடைய பரப்புரை வாகனம் இருக்கு இல்லையா, ஸோ அது வரும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொண்டர்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துட்டு ஆக்சிடென்ட் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. அப்படி ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அந்த பரப்புரை வாகனம் அப்படின்றதையே பறிமுதல் பண்ணியிருக்கணும். ஏன் வந்துட்டு நீங்கள் அந்த பரப்புரை வாகனம் அப்படின்றத பறிமுதல் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்டதோட மட்டும் இல்லாமல் விஜய் மேலே ஏன் வழக்கு பதிவு அப்படின்றது பதிவு பண்ணப்படலை அப்படின்னு சொல்லிட்டும் கொஸ்டின்ஸை முன் வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த விபத்து அப்படின்றது இருக்கு இல்லையா, கரூர் விபத்து அப்படின்றதே வந்துட்டு மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு தனி நபரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பேரழிவு, ஒரு மனுஷனால ஏற்படுத்தப்பட்ட ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கு நீதிமன்றம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. அவர் வந்துட்டு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி போஸ்ட் அப்படின்றதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத வந்துட்டு ஆராய்ஞ்சு அதுக்காக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தீவிர விசாரணை மேற்கொள்ளணும். ஸோ அதனால ஆதவ் அர்ஜுனா மேல வந்துட்டு கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டும் நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மத்தியானத்துலேருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் தான் தமிழக அரசியல்ல பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஸோ என்ன நடக்குது தவெகவுக்கு, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெகவுடைய பரப்புரை வாகனம் விஜய் இருக்கார் இல்லையா, அவர் பரப்புரைக்காக யூஸ் பண்ணக்கூடிய வாகனம் அப்படின்றது பறிமுதல் செய்யப்படுமா, விஜய் இருக்கார் இல்லையா, அவர் மேல வழக்கு அப்படின்றது போடப்பட்டு விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்கை வந்துட்டு சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் விசாரணை அப்படின்றது முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ தவெக சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னதை கோர்ட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அந்த மனுவை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு விசாரணை அப்படின்றது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா விசாரணையில திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் ஆரம்ப கட்டத்திலே வந்துட்டு நீங்கள் சொல்றது அப்படின்றத எந்த வகையில் இதை வந்துட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? அதனால சிபிஐ விசாரணை அப்படின்றதுக்கு உத்தரவிட முடியாது. அதுக்கு பதிலாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐஜி அஸ்ரா கார்க் இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்றத அமைக்கிறோம். ஸோ அந்த புலனாய்வு குழுவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூர் எஸ்பி இருக்கார் இல்லையா, அவரையும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்றத விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அஸ்ரா கார்க் இருக்கார் இல்லையா, வடக்கு மண்டல ஐஜியா இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவரும் சட்ட ஒழுங்கு சம்பந்தமா பல விஷயங்கள் அப்படின்றதையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு இந்த மிக முக்கியமான ஒரு குழுவில் முக்கியமான பொறுப்பு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புஷி ஆனந்துக்கு வந்துட்டு ஜாமீன் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த கேஸ் அப்படின்றது வந்துருந்துச்சு. ஸோ புஷி ஆனந்த் சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது வந்துட்டு மாவட்ட செயலாளர் மதியழகன் தான். ஸோ அவரை வந்துட்டு கைது பண்ணிட்டீங்க, அதனால வந்துட்டு எனக்கு இந்த ஜாமீன் அப்படின்றது கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சி டி நிர்மல்குமார் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வாதிடப்பட்டுச்சு. பட் கோர்ட் சைட்லேருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த விழா இருக்கு இல்லையா, அந்த பரப்புரை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒருங்கிணைப்பு பண்ணது மதியழகனா இருந்தாலும் நிலைமை இப்படி கையை மீறி போய்கிட்டு இருக்கு, கையை மீறி நிலைமை போயிடுச்சு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்ப நீங்க எல்லாரும் தான் வந்துட்டு அந்த பரப்புரை அப்படின்றத நிறுத்தி இருக்கணும். யாருமே வந்துட்டு அந்த பரப்புரை அப்படின்றத நிறுத்தல. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பரப்புரை நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட முப்பது பேருக்கும் மேல நாற்பது பேர் இறந்ததுக்கு அப்புறமா மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் அங்க இருக்காங்க. ஆனா தவெகவை சார்ந்த நிர்வாகிகள் யாருமே இல்லை. அதனால அந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டியது நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு புஷி ஆனந்த் தரப்புக்கு பதில் சொன்னதோட மட்டும் இல்லாம இந்த வழக்கு மீதான தீர்ப்பு அப்படின்றத தள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்டா தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இனிமேல் பரப்புரை நடக்கணும்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிவகை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையை சேர்ந்த ஒருத்தர் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அந்த வழக்கு விசாரணையின் போதுதான் வந்துட்டு பார்த்தோம்னா நீதிபதியா இருக்கக்கூடிய செந்தில்குமார் இருக்கார் இல்லையா, அவர் கீழே வரக்கூடிய எல்லா விமர்சனங்களையும் விஜய் மேல வச்சிருக்காரு. விஜய்க்கு தலைமை பண்பு அப்படின்றது சுத்தமா கிடையவே கிடையாது. மற்றவங்க வழக்கு மற்றவங்க மேல வழக்கு போட்ட மாதிரியே வந்துட்டு விஜய் இருக்கார் இல்லையா, அவர் மேலேயும் நீங்க வழக்கு போட்டிருக்கணும். ஏன் வந்துட்டு விஜய் மேல வழக்குகள் அப்படின்றது போடப்படல? சட்டம் அப்படின்றது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயம் தான். அது மட்டும் அது ஏன் வந்துட்டு விஜய் மேல மட்டும் வழக்குகள் போடப்படல அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இது வந்துட்டு ஒரு மேன்மேட் டிசாஸ்டர், இது வந்துட்டு ஒரு ஒரு தனி நபரால் உருவாக்கப்பட்ட பேரழிவாக தான் நாங்கள் கணக்கில் எடுத்துக்குவோம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கு இல்லையா, அதை நானுமே வந்துட்டு பார்த்தேன். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை பார்க்கும்போது என் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இதுக்கு உண்டானவர்கள் மேலே வந்துட்டு ஏன் இன்னும் நடவடிக்கை அப்படின்றது காவல்துறை எடுக்கல, விழா ஏற்பாட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மேல வந்துட்டு அரசாங்கம் இன்னும் கருணை காட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இப்படி ஒரு சம்பவம் அப்படின்றது நடந்ததுக்கு அப்புறமா தவெக நிர்வாகிகள் தலைவர் உட்பட எல்லாருமே வந்துட்டு தலைமறைவாகிறது இருக்கு இல்லையா? ஸோ தலைவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே தலைமறைவானது அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் கூட ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா வழக்கு பதிவு பண்ணி அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணணும். அப்படி வந்துட்டு தொண்டர்கள் ஃபாலோ பண்ணி வரும்போது பைக்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பரப்புரை வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளாகுது. அப்போ நீங்கள் பரப்புரை வாகனத்தையே வந்துட்டு பறிமுதல் பண்ணியிருக்கணும், ஏன் பண்ணலை அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸை காவல்துறை முன்னிலையில வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காவல்துறைக்கு இன்னும் ஒரு அழுத்தம் அப்படின்றது தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜயினுடைய பிரச்சார வாகனம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த பரப்புரை வாகனம் அது பறிமுதல் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் இருக்கார் இல்லையா, அவர் திட்டமிட்டு முடக்கக்கூடிய செயல், அவர் ஒட்டுமொத்தமாக முடக்கிடலாம்னு சொல்லிட்டு டிஎம்கே வந்துட்டு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பும், இன்னும் ஒரு சில தரப்பு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீதிக்கு முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்றத தான் நம்ம நீதிபதி செந்தில்குமார் சொல்லியிருக்காரு. இதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் கிடையாது, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் போடக்கூடிய தீர்ப்பு எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படின்னும் ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ மத்தியத்திலிருந்து இந்த காட்டமான விமர்சனங்கள் வந்ததுலேருந்து மறுபடியும் அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ செந்தில்குமார் இருக்கார் இல்லையா, அவருடைய கண்டனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.